கோயில்ல நீங்க என்ன வேணாலும் வேணது வேண மாதிரியே நடக்குங்க. உங்களுக்கு பில்லி சூனியம் ஏவல் அந்த மாதிரி உங்களுக்கு பிடிக்காதவங்க என்ன உங்களுக்கு செய்வனை செஞ்சிருந்தாலும் சரி, இந்த கோயில்ல வந்து ஒரு 9 சுத்து சுத்துனீங்கன்னா போதும், அது எல்லாமே நீங்கிடும்னு சொல்லிட்டு இந்த வந்த பக்தர்களே சொல்றாங்க. இந்த கோயில் நம்ம வீட்டு பக்கத்திலே தான் இருக்கு. நம்ம இவ்வளவு நாளும் நம்மளுக்கு இந்த கோயிலோட அருமை தெரியல. ரீசெண்டா நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொன்னார், இந்த கோயில் நீங்க போயிட்டு வாங்க, அதுவும் அமாவாசை டைம்ல எல்லாமே ரொம்ப ரஷ்ஷாவே இருக்குங்க, நிறைய பேர் வந்து சுத்தி போடுவாங்க. இந்த கோயிலை பொறுத்தவரையும் இவ்வளவு கூட அவ்வளவு கூட எல்லாம் கேட்க மாட்டாங்க. நம்ம கையில இருக்கிற காணிக்கை கொடுத்தா போதுங்க, அவங்க வந்து சூப்பராகவே சுத்தி போடுவாங்க. அவரு வந்து நிறைய பேருங்க, கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாவே வரும். நீங்க வந்து வண்டி அதே மாதிரி உங்ககிட்ட எதனா சாமி நீங்க வந்து ஒரு பிசினஸ் பண்றீங்கன்னா உங்க நோட்டு ரெக்கார்ட்ஸ் எல்லாமே அங்க எடுத்துட்டு போய் வச்சா நல்லபடியா நடக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹாய் ஹலோ வணக்கம், நான் தான் உங்க Tamilan7617. இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு டிஃப்ரெண்டான கண்டென்ட்ங்க. இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு சூப்பரான ஒரு கோயிலை பத்தி தாங்க இந்த வீடியோ பார்க்க போறோம். இந்த கோயிலில் பொறுத்தவரையும் நீங்க வந்து உங்க பிஸ்னஸ்ல நிறைய பேர் உங்களுக்கு பிடிக்காதவங்க நிறைய விதமான செய்வன அந்த மாதிரி செஞ்சிருப்பாங்க, நிறைய பேர் பயந்துட்டே இருப்பாங்க. இந்த கோயிலில் நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற எந்த வந்து இது இருந்தாலும் சரி போயிடும். இப்போ நம்ம இந்த ரூட் எந்த ரூட்னா மாங்காடு காமாட்சி அம்மன் கோயில் தெரியும் இல்லைங்க உங்களுக்கு. அந்த கோயில் பேக் சைடில் தான் இந்த கோயில் இருக்கு. நீங்க வந்து டைரக்டா நீங்க ஒரே ஸ்ட்ரைட்டு போயிட்டு அந்த அப்படியே நீங்க ரைட் எடுக்கலாம். நீங்க நான் காட்டுற பாருங்க, அது மாங்காடு காமாட்சி அம்மன் கோயிலுங்க. இது நம்ம ஸ்ட்ரைட்டாவே போகலாம். நம்ம போனது வந்து அமாவாசை முடிஞ்சிடுச்சுங்க, அதனால அந்த அளவுக்கு கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. இதோ பாருங்க, இதோ கிட்ட போயிட்டாங்க. நம்ம இந்த கோயிலை பொறுத்த வரையும் நல்ல ஒரு சூப்பரான ஒரு வைப் தருங்க இந்த கோயிலை. அந்த இந்த ஃப்ளாட் அப்படியே ஆப்போசிட்ல வந்து ஒரு டீ கடை தாங்க நம்ம லேண்ட்மார்க்கு. இதோ பாருங்க, அப்படியே நீங்க வந்து ரைட் கட் பண்ணீங்கன்னா ஒரே ஸ்ட்ரைட்டு போயிட்டு லெஃப்ட்டுங்க. நான் உங்களுக்கு அப்படியே வீடியோல காட்டுறேன் பாருங்க, ஏன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாதுல்ல. இந்த பாருங்க, இந்த கோயில் வந்து எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து வரல. நீங்கள் வந்து மாங்காடு காமாட்சி அம்மன் கோயிலேருந்தே மாந்தியம்மன் கோயில் போகணும்னு சொல்லி எப்படி போகணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க. ஏன்னா அந்த கோயில் அவ்வளோ ஃபேமஸ்ஸு. இதோ பாருங்க, கிட்ட போயிட்டோம். இந்த கோயிலில் நீங்கள் போகும்போது வந்து நீங்கள் எலுமிச்சை பழம், அதே மாதிரி நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கான டாக்குமெண்ட் எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு சாமிகிட்ட வச்சு நீங்கள் வேணுனீங்கன்னா அது வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாகவே நடக்கும். இதோ பாருங்க, இந்த லெஃப்ட்டு தாங்க. இதோ பாருங்க, இதோ போட்டிருக்காங்க பாருங்க, மாந்தியம்மன் திருக்கோயில் செல்லும் வழி. இதோ பாருங்க, காமாட்சி அம்மன் அந்த தேவஸ்தானம் தான் இந்த கோயில் பணி பண்றாங்க. இதோ பாருங்க, இந்த கோயில் சின்னதாக தெரு மாதிரி தாங்க இருக்கும். இதோ பாருங்க, அந்த முனையில தெரியுதுல அந்தாங்க கோயில். கோயில் வந்து சின்னதாக தான் இருக்கும், ஆனா அதோட சக்தி வந்து ரொம்ப பெரிய சக்திங்க அந்த கோயிலோட அம்மன். இதோ பாருங்க, கிட்ட வந்துடும். இது வந்து நம்ம வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக நம்ம வந்து அந்த டைம்ல வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக இருக்கிற டைம்ல வந்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் இருந்தோம். நார்மல் டைம்ல இந்த வெள்ளிக்கிழமை டைம்ல எடுத்தது. அப்பயே பாருங்க வந்துட்டே தான் இருக்காங்க.
இந்த கோயிலில் சுற்றி போட்டால் உங்களுக்கு வந்து அவ்வளோ பவருங்க. நம்ம வந்து புது வண்டியெல்லாம் வாங்கணும்னா கண்டிப்பாக சுற்றி போடுவோம். கண்டிப்பாக இந்த மாதிரி இடத்துல வந்து போட்டு போனீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை போட்டிருப்பாங்க பாருங்க. பில்லி சூனியம் ஏவல் அந்த மாதிரி எந்த வித பிரச்சனை, இப்போ திருமணம் ஆகலனாலும் சரி, குழந்தை பாக்கியம் இல்லைனாலும் சரி, எது படிப்பில் பின்தங்கி என்ன ப்ராப்ளம் நம்ம கிட்ட இருந்தாலும் சாமி கிட்ட போயிட்டு அந்த அம்மன் கிட்ட போயிட்டு நம்ம மனசார வேண்டிட்டு 9 சுத்து சுத்தி வந்தா நம்ம இருக்கிற பிரச்சனை எல்லாமே தீந்துருங்க. இது பாருங்க, இந்த சாமி தாங்க சுத்தி போடுறாரு பாத்தீங்களா, சூப்பராகவே சுத்தி போடுவாருங்க. நம்ம கிட்ட மற்ற கோயில் மாதிரி எல்லாம் சில கோயில் எல்லாம் உங்களுக்கே தெரியும், இவ்வளவு கொடுத்தாதான் சுத்தி போடுவேன், அவ்வளவு கொடுத்தாதான் சுத்தி போடுவேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இதுல கூட பார்கின் பண்ணுவாங்க. ஆனா இவர் அப்படிலாம் இல்லைங்க. நம்ம கையில கொடுக்கறத காசை நம்ம வாங்கிக்கிட்டு அவரால் முடிஞ்ச சேவையை நம்மளுக்கு செய்வாருங்க. இதோ பாருங்க, அவரே வந்து எலுமிச்சப்பழம் எல்லாமே அவரே வச்சிருப்பாரு. நம்ம வாங்கிட்டு போனாலும் சரி, நம்மளும் அவரு சுத்தி போடுவாரு. இதோ பாருங்க, இந்த கோயில நீங்க முக்கியமா வந்து அமாவாசை டைம்ல நீங்க போனீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், செம்மையா உங்களுக்கே புரியுங்க. ஏன்னா எதனா ஒரு ப்ராப்ளத்தோட போனீங்கன்னா அந்த ப்ராப்ளம் உங்களை விட்டு விலகிறது உங்களுக்கே தெரியும் இந்த கோயிலுக்கு நீங்க வந்து போனதுக்கு அப்புறம். ஏன்னா நான் ஒரு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணேன், அந்த டைம்ல தான் அந்த கோயில் போயிட்டு வந்தேன். அந்த கோயில் போயிட்டு வந்தது அப்புறம் எனக்கு வந்து மிகப்பெரிய மாற்றம் கிடைச்சதுங்க. ஏன்னா நம்ம இந்த வீடியோக்காக நான் சொல்லலை, எனக்கு பர்சனலாக நடந்த விஷயத்த உங்களுக்கும் தெரிவிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டேன். ஆக்சுவலாக எனக்கு இந்த வீடியோ வந்து நம்ம போடுறதா எனக்கு ஐடியாவே இல்லை. சரி, நம்மளால நிறைய பேருக்கு வந்து இந்த கோயில் வந்து நிறைய பேருக்கு தெரியாமே இருக்கே, நம்ம சென்னையில் இருக்கவங்களுக்கு வந்து தெரியணுன்றதுக்காக இந்த மாதிரி பண்ணேன். இந்த கோயில் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து அமாவாசை டைம்ல வந்து ஒரு 6 o'clock மேலே வர பாருங்க. ஏன்னா சூப்பராகவே அந்த டைம்ல வந்து கூட்டமாகவும் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சுற்றி போகிறது எல்லாமே நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கும். நீங்கள் வந்து ஃப்ரீயாக இப்போ வந்து சுற்றியெல்லாம் போட போகிறது இல்லை, நீங்கள் அம்மனை மட்டும் பார்த்துட்டு போகிற மாதிரி இருந்தால் நார்மல் டேஸில் நீங்கள் வந்தீங்கனாலே ஆவரேஜாக ஒரு கூட்டம் இருக்கும், பார்த்துட்டு போகலாம். இந்த பாருங்க, இந்த கோயில் சுற்றி வந்து ஒரு 9 சுற்றி சுற்றி வரணுங்க. இந்த பாருங்க, கையில வந்து நம்ம கையில வந்து ஒரு எலுமிச்சை பழம் கொடுத்துருவாங்க. 9 சுத்து சுத்திட்டு வந்துட்டு இந்த சூளத்துல எலுமிச்சை பழத்தை குத்திட்டாலே நம்ம போதுங்க. அதுவும் நீங்க வந்து 9 சுத்து சுத்திட்டு வந்து அந்த எலுமிச்சை பழத்தை சூளத்துல குத்திடணுங்க. இந்த கோயில் வந்து சூப்பராகவே இருக்குங்க. இந்த பாருங்க, ஆனால் கோயில் சின்னதுதான், ஆனால் பவர் ரொம்ப அதிகங்க இந்த கோயிலுக்கு. இந்த அம்மன் வந்து ரொம்ப வருஷமா இங்க அமைஞ்சிருக்காங்க. கிராம தேவதை அப்படின்னு சொல்லி சொல்றாங்கங்க. மாங்காடு மாந்தி அம்மன். இந்த நிறைய பக்தர்கள் எல்லாமே இந்த கோயிலை வந்து மனசார வேண்டிட்டு நீங்க ஈவினிங்ல பார்த்தாலே தெரியும், சுத்தி சுத்தி செம்மையா உங்களுக்கு சுத்தி போட்டுட்டே இருப்பாங்க. நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த கோயில் தெரியும்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த அம்மனோட சக்தியை எல்லாருமே பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய வீடியோ, நிறைய மிக்ஸ்டு கண்டென்ட், அதாவது இந்த கண்டென்ட் தான் போடணும் அந்த கண்டென்ட் தான் போடல, எல்லா கண்டென்ட்டும் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தேவையான எல்லா கண்டென்ட்டுமே நம்ம வந்து ரீச் பண்றதுக்காக நோக்கத்தினால தான் நான் மிக்ஸ்டு கண்டென்ட்டாக சூஸ் பண்ணது. இப்போ இந்த கண்டென்ட்னா இப்போ கேஜெட்ஸ்னா கேஜெட்டை மட்டும் நோக்கி போனால் நிறைய சப்ஸ்கிரைபர் லைக் பண்ண மாட்டாங்க. அதனால தான் நான் ஒரு ஒரு சப்ஸ்கிரைபரோட வான்ஸும் எனக்கு தேவை. அதனால தான் நான் எல்லா ரிலேட்டட் வீடியோவும் கவர் பண்ணி போடுறேன். நீங்களே பார்த்துருப்பீங்க, நம்ம சேனலில் எல்லா விதமான ரிலீஜியஸ் டெம்பிளும் தான் போட்டிருக்கேன். நம்ம முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye.